அனைவருக்கும் வணக்கம். சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு டிரான்சிட் ஆக போறாரு. இந்த சனி பெயர்ச்சி நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு, எதன் வகையில ஃபேவரா இருக்கு, எதுல எல்லாம் நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ப்ரிடிக்ஷனை இந்த வீடியோ பதிவுல ரொம்ப கிளியரா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். இப்போ தைரிய வீரிய பராக்கிரம சனி நடந்துகிட்டு இருக்கு. மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு மேல அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவோம். நான்காம் இடத்துல சனியுடைய சஞ்சாரம் இருக்கும். அர்த்தாஷ்டம சனி பொதுவா பார்த்தோம்னா வீக் தான் பண்ணும். அது அந்த அளவுக்கு சிறப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அஷ்டமத்துல பாதி அர்த்தாஷ்டமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன்படி அர்த்தாஷ்டம சனி அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்காது. அது ஒரு மாதிரி குழப்பத்தை தான் பண்ணும். அதே சமயத்துல அர்த்தாஷ்டம சனி வந்துடுச்சு, எல்லாமே நமக்கு இனிமே வீக்கா தான் நடக்க போகுது, ஆல்ரெடியே ஒரு நல்ல விஷயமும் நடக்கல, ஒரு நல்ல மாற்றமும் கிடைக்கல, நிறைய குழப்பம் தான் வாழ்க்கையில தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. இப்போ இதுல இந்த அர்த்தாஷ்டம சனியும் சேர்த்து நம்மள ரொம்ப வீக் பண்ண போகுது அப்படின்னு யாரும் தப்பு கணக்கு போட வேண்டாம். சனியை பொறுத்தளவுல ஒரு சில முக்கியமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. சனி பகவான் நீதிக்காரகன். யாரெல்லாம் நேர்மையா உண்மையா அறத்தின் பக்கமா நிக்கிறாங்களோ அவங்களெல்லாம் பெருசா பாதிக்க மாட்டார். ஒரு மாதிரி சின்ன சின்ன டெஸ்டிங் பீரியடை கொடுத்து இயல்பான சூழ்நிலையை விட கொஞ்சம் உயர்வான சூழ்நிலைக்கு எடுத்துட்டு போயிடுவாரு. சனியுடைய இயல்பே என்னன்னாக்கா டெஸ்ட் பண்றதுதான். எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் நம்ம அறம் தவறாம இருக்கோமா, நம்ம தவறுதலான பாதையை சூஸ் பண்ணாம இருக்கோமா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் செக் பண்ணுவாரு. அந்த சோதனை அதுதான் சனி அப்படின்னு நம்ம சொல்றது. எனவே அர்த்தாஷ்டம சனி ஒரு மாதிரி நம்மள செக்கிங் பண்ணும், நிறைய விஷயங்களை செக் பண்ணும். நம்ம கரெக்டா இருக்குமா, ஸ்ட்ரென்த்தா இருக்குமா, உடல் ரீதியாவும் மன ரீதியாவும் நல்லா வலிமையா இருக்குமா அப்படிங்கறதெல்லாம் செக் பண்ணும். அது எப்படி செக் பண்ணுனாக்கா ஒரு மாதிரி வழிகளை ஏற்படுத்தி செக் பண்ணும். அதனால அந்த சூழ்நிலையை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்தாற் போல நம்மள பரிணமிச்சுக்கிட்டோம்னாக்கா இந்த அர்த்தாஷ்டம சனி நிச்சயமா நமக்கு பாதிப்புகளை கொடுக்காது. தனுசு ராசிக்கு கடந்த சில வருடமாவே பார்த்தோம்னா பிளானட்டரி பொசிஷன்லாம் அந்த அளவுக்கு சிறப்பா இல்ல. சுமாரா ஒரு ஆவரேஜான சூழ்நிலையில தான் பிளானட்டரியுடைய பொசிஷன்லாம் இருக்கு. ஜீவன கேது அது ஒரு மாதிரி தொழில் உத்தியோகத்துல நிறைய குழப்பத்தை கொடுக்குது. நிறைய பேருக்கு தொழில் வாய்ப்பு இல்ல, உத்தியோக வாய்ப்பு இல்ல. அப்படியே இருந்தாலும் அந்த தொழில் உத்தியோகத்துல ஒரு மாதிரி குழப்பம், வருத்தம் இப்படிதான் எடுத்துட்டு போகுது. அர்த்தாஷ்டம ராகு அது ஒரு பக்கம் நிறைய மன உளைச்சல். நிறைய பேருக்கு ஆல்ரெடியே பார்த்தோம்னா லைஃபே ரொம்ப பாரமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுறது. என்னதான் நடக்குது நம்ம வாழ்க்கையில ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, ஒரு புரிதலற்ற ஒரு சூழ்நிலைக்குள்ளேயே நம்மள இழுத்துட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி தான் அந்த அர்த்தாஷ்டம ராகு தனுசுவை இவ்வளவு நாள் அப்படியே எடுத்துட்டு போயிட்டு இருக்கு. அதுலயும் நம்முடைய ராசிநாதன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி போர்ல வீக் ஆயிட்டாரு. ஆறாம் இடத்துல குருவுடைய சஞ்சாரம், அதுவும் ஒரு மாதிரி கடன், நோய், எதிரிகளால தொந்தரவு, ரொம்ப நல்லா க்ளோஸா இருந்தவங்க கூட எல்லாம் ஏதோ ஒரு வகையில ஒரு மாதிரி குழப்பமும் சண்டையும் வந்துட்டு போயிருக்கும். ஸோ இதை தான் நம்ம ருணரோக சத்ரு குருன்னு சொல்றோம். இந்த வருஷத்தை பொறுத்தளவுல மே மாதத்துக்கு மேல குருவுடைய பலம் நமக்கு திரும்ப கிடைக்குது. குரு பகவான் கேந்திரம் ஏறுறாரு. ஏழாம் இடத்துக்கு குரு பகவான் டிரான்சிட் ஆயிடுவாரு. சனி ஃபோர்த் ஹவுஸுக்கு போனாலும் இந்த வருஷத்துல பெருசா வீக் பண்ணாது. அர்த்தாஷ்டம சனி நமக்கு ஒரு மாதிரி குழப்பத்தோட ஒரு தெளிவான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வழிவகைகளை விடும். ஏன்னா குருவுடைய சப்தம பார்வை நம்முடைய ராசியில பதியும், அது நமக்கு ஒரு பெரிய பெனிஃபிட்டான விஷயம். சனியுடைய பார்வை நம்முடைய ராசியில பதியும், அது ஒரு மாதிரி குழப்பம். ஆனா குரு டிரான்சிட்டுக்கு பிறகு எல்லா விஷயத்திலையும் ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியும். எனவே இந்த அர்த்தாஷ்டம சனி இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல மே மாதத்துக்கு மேல நமக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். அதே போல முதல் ஐந்து மாதம் கொஞ்சம் நம்ம கண்ணும் கருத்துமா விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டியது அவசியமானதாக இருக்கும். ஆகவே இந்த அர்த்தாஷ்டம சனி நினைச்சு யாரும் பயப்பட வேண்டாம். மேக்சிமம் இந்த வருஷத்துல அர்த்தாஷ்டம சனி நிறைய விஷயங்களை நம்மளை வீக் பண்ணும். அது எதெல்லாம் அப்படிங்கறத நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஜஸ்ட் நீங்க அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அந்த புரிதலின்படி நீங்க கொஞ்சம் அப்படியே டிராவல் பண்றது நல்லது. அதே சமயத்துல பலன்கள் எல்லாமே மைனஸா இருக்கு அப்படின்னு நினைச்சு யாரும் தயவு செஞ்சு வருத்தப்பட வேண்டாம். கிரகங்களுடைய சஞ்சாரம் எப்படி இருக்கோ அதற்கு என்ன பலனோ அதை நான் ஓப்பன் டு ஓப்பனா சொல்லணும்னு நினைக்கிறேன். உங்களை ஆறுதல் படுத்துறதுக்காக ஒரு நாலு நல்ல பலனை சொல்றதுல எனக்கு விருப்பம் கிடையாது. என்ன இருக்கோ அதை ஓப்பன் டு ஓப்பனா சொல்றேன். ஸோ நீ அதுக்கு தகுந்தாற் போல உங்களுடைய மாற்றங்களையும் உங்களுடைய முடிவுகளையும் நீங்க அப்படியே பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா என்ன இருக்கோ அதை சொன்னாதான் உங்களுக்கும் ஒரு தெளிவு கிடைக்கும். ஓகே, இந்த வருடம் இப்படிதான் போக போகுது, இந்த டைம் பீரியட் இப்படிதான் இருக்க போகுது, நம்ம அதுக்கு தகுந்தாற் போல நம்மளுடைய முடிவுகளையும் மாற்றங்களையும் நம்ம பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு கிளியாரிட்டி உங்களுக்கு அப்பதான் கிடைக்கும். அதனால பலன்கள் மைனஸா இருக்கு அப்படின்னு நினைச்சு யாரும் தயவு செஞ்சு வருத்தப்படாதீங்க. எப்படி நமக்கு ஒரு நல்ல டைம் வருதோ அதே போல அந்த பேடான இன்ஃபுளுன்ஸ் வரும்போது அதையும் நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஆனா அந்த பேடான இன்ஃபுளுன்ஸ் வரப்பதான் நமக்கு பல விஷயங்கள் புரிதலுக்கே வரும், பல குழப்பங்களுக்கு ஒரு விடிவு காலமே பிறக்கும். ஆகவே எந்த இடத்துல குழப்பம் ஏற்படுதோ அந்த இடத்துல விடிவு காலம் பிறக்க போகுதுன்னு அர்த்தம். மேலும் இந்த பதிவோட எண்டிங்ல எந்த தசை நடக்கிறவங்களுக்கு ரொம்ப டஃபா இருக்கும், எந்த தசை நடக்கிறவங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி பாதிப்புகளை கொடுக்காது அப்படிங்கிற அந்த ஒரு தசாபுக்தி கால்குலேஷனும் உங்களுக்கு ஒரு சின்னதா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். ஸோ அதையுமே நீங்க பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அர்த்தாஷ்டம சனி நான்காம் இடத்துக்கு இடப்பெயர்ச்சி ஆகிற சனி பகவான் நமக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி சனியோட ரூலே ஒண்ணுதான். நீ எல்லா விஷயத்திலையும் கரெக்டா இருக்கீங்களா, எல்லா விஷயத்திலும் கேர்லெஸ் இல்லாம இருக்கீங்களா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை மட்டும் செக் பண்ணுவாரு. அதே போல சோதனைக்கான கிரகம்னா அது சனி தான். நம்மள அப்படியே செக் பண்ணிட்டே இருப்பாரு தொடர்ச்சியா. ஏதாச்சும் ஒரு மைனஸ் பாயிண்ட்டை கொடுத்து, ஏதாச்சும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையை கொடுத்து அந்த டைம் பீரியட்லயும் நீங்க கரெக்டா இருக்கீங்களா அப்படிங்கிற உங்களுடைய கெப்பாசிட்டியை அவர் செக் பண்ணுவாரு. ஸோ இந்த அர்த்தாஷ்டம சனியை பொறுத்தளவுல இந்த டைம் பீரியட்ல நீங்க பேசிக்கா எப்படி இருந்துக்கணும்னா, மேக்சிமம் நமக்கு கெட்ட பேர் வரக்கூடிய விஷயங்களை அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. மூன்றாவது நபரை நம்பி எந்த விஷயத்திலையும் இறங்காம இருக்கிறது நல்லது. உங்களுடைய சீக்ரெட்டான விஷயங்கள், நீங்க ஒரு விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ண போறீங்கன்னா அந்த விஷயத்தை பண்ணிட்டு சொல்றது சிறப்பு. பண்றதுக்கு முன்னாடியே அதை வெளிப்படையா சொல்ல வேண்டாம், அதுல கவனமா இருந்துக்கோங்க. எந்த விஷயத்தை பண்ணாலும் நிதானமா பண்றது சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். எதுலையும் அவசரம் காட்டாம இருக்கிறது நல்லது. நீ எந்த விஷயத்தை பண்ணணும்னு நினைச்சாலும் அது அறத்தின் பக்கமா பண்ணுங்க. சின்னதா மைனஸான விஷயங்களை நீங்க பண்ணணும்னு நினைச்சாலே அது உங்களுக்கு அப்படியே ரிட்டர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம எல்லா விஷயத்திலையும் கரெக்டா இருந்துக்கணும். அப்படி கரெக்டா இருக்கிற பட்சத்திலேயே சில சோதனைகள் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அது ஆல்ரெடி நிறைய பேர் ஃபீல் பண்ணிருப்பாங்க, செய்யாத தப்புக்கு தேவையில்லாம நான் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா அது அர்த்தாஷ்டம ராகு, அதுவும் ஒரு மாதிரி கடந்த காலகட்டங்களில் நமக்கு குழப்பங்களை பண்ணிருக்கும். ஒரு விஷயம் நம்ம பண்ணிருக்கவே மாட்டோம், அதுக்கு ஏதோ ஒரு மாதிரி நமக்கு தண்டனை மாதிரி கிடைச்சிருக்கும். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம எந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்கோட இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து மே பதினெட்டு. ஸோ இந்த டைம் பீரியட்ல நான்காம் இடத்துல சனி ராகு கூட்டணி இருக்கும். அது நமக்கு நிச்சயமா ஒரு மைனஸ் பாயிண்ட் தான். எனவே மே மாதம் வரைக்கும் தனுசு ராசி, தனுசு ராசியுடைய நட்சத்திரம் எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்கோட கவனத்தோட இருக்கணும். ஸ்பெஷலா சொல்லணும்னாக்கா தாய் சார்ந்த விஷயங்களை ரொம்ப அக்கறை காட்டுறது நல்லது. தாயாருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இது ரெண்டுலையும் கவனம் வச்சுக்கணும். அதே போல தாயாரோட எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லாம தாயாரை அனுசரிச்சு செயல்படுறது நல்லது. இந்த டைம் பீரியட்ல மோஸ்ட்லி பார்த்தோம்னா தாய் கூட அதிகமா வாக்குவாதமோ தாய் கூட அதிகமா ஏதாச்சும் ஒரு மன வருத்தங்களோ ஏற்படலாம். எனவே தாய் சார்ந்த விஷயங்கள கவனமா இருந்துக்கணும். அதிகமான டிராவலிங் இந்த வருடத்துல இருக்கலாம். இந்த முதல் ஐந்து மாதத்துல மேக்சிமம் இந்த டிராவல் பண்றதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. வெளியிடங்களுக்கு அதிகமா டிராவல் பண்றதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. சுகஸ்தானம் அப்படிங்கிறதுனால சரியான டயத்துக்கு சாப்பிட முடியாது, சரியான டயத்துக்கு தூங்க முடியாது. மனம் அப்படியே ஏதோ ஒரு விஷயத்தை நினைச்சு ரொம்ப யோசிச்சுட்டே இருக்கும். ரொம்ப ப்ரெஷரா இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு இந்த மன அழுத்தம், மன உளைச்சல் அது இந்த டைம் பீரியட்ல அதிகமா இருக்கலாம். எனவே இந்த முதல் ஐந்து மாதம் தனுசு ராசி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேலஞ்சிங்கா இருக்கும். ஏன்னா சனி ராகு கூட்டணி அது நிச்சயமா அது நமக்கு நல்லது பண்ணாது. ஆல்ரெடி நாலாம் இடத்துல ராகு மட்டும் இருந்ததுக்கான எஃபெக்டை நீங்க கடந்த வருடத்துல பார்த்திருக்கலாம். நிறைய மன உளைச்சலை கொடுத்திருப்பாரு. மனமானது அமைதியே அடைஞ்சிருக்காது. ஏதோ ஒரு விஷயத்தை தேடிக்கிட்டே இருந்திருக்கும். ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டிருக்கும். இப்படி நிறைய மைனஸான பாயிண்ட் ஆல்ரெடி நமக்கு நடந்துச்சு. இப்போ அந்த ராகுவோட சனியும் போய் எக்ஸ்ட்ரா அப்படியே மிங்கிள் ஆகுறாரு. ஸோ அது இன்னும் கொஞ்சம் கூடுதல் ப்ரெஷரை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகம். மே மாதம் வரைக்கும் நம்ம ராசி, நம்மளுடைய நட்சத்திரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்கோடு இருக்கிறது நல்லது. அதே போல மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கணும். முதல் ஐந்து மாதத்துல அதிகப்படியான பிரஷர் மாணவ மாணவிகளுக்கு இருக்கலாம். ஏன்னா அந்த நான்காம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம், வித்யாஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். கல்வி சார்ந்த விஷயங்களையும் இந்த நான்காம் இடத்தை வச்சு நம்ம ஐடென்டிஃபை பண்ணுவோம். ஆகவே நான்காம் இடத்துல இரண்டு பாவ கிரகங்கள் மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து இருக்கும் அப்படிங்கிறதுனால மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஸ்ட்ரகிளான சூழ்நிலைகளை அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேர் குழப்பத்துக்குள்ள போவாங்க. ஏன்னா வந்துட்டு சனி வந்து ஜென்மத்தை பார்ப்பாரு. மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து நம்முடைய ஜென்மத்துல சனியுடைய பார்வை இருக்கும். அதனால நிறைய பேருக்கு கன்ஃபியூசன், எதை பண்ணலாம், இதை பண்ணுவோமா அதை பண்ணுவோமா, ஒரே நேரத்துல நாலஞ்சு பாதம் நம்மளுடைய கண்களுக்கு தெரியும். எது கரெக்ட் அப்படிங்கறத சூஸ் பண்றதுக்கு நமக்கு ஒரு கெப்பாசிட்டி கிடைக்காது. டக்குன்னு அதை நம்ம பிக் பண்ண முடியாது. அதனால சிந்தனை குழப்பம் அதிகமா இருக்கும். எஸ்பெஷலி அது மாணவ மாணவிகள், அதே போல ரொம்ப டீனேஜ்ல இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அதிகமா ரொம்ப ப்ரெஷரா ஒரு முடிவை தெளிவா எடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வருடத்துல நீங்களா ஒரு முடிவு எடுக்கிறதை விட உங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையானவர்கிட்ட போயிட்டு உங்களுடைய சூழ்நிலைகள்லாம் சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு நல்ல முடிவு எடுத்துக்கிறது சிறப்பு. யாருடைய வழிகாட்டுதலின் படி நீங்க செயல்படணும். அது அவரு உங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையானவரா இருக்கணும், ரொம்ப க்ளோஸான பர்சனா இருக்கணும், உங்களுக்கு தீங்கே நினைக்காத மனுஷனா இருக்கணும். அப்படிப்பட்டவங்கள்ட்ட தான் நீங்க எடுத்துக்கணும். மற்றபடி யாரையும் இந்த வருடத்துல நம்ப கூடாது. மூன்றாவது நபருடைய பேச்சை கேட்டு செயல்பட்டால் அது உங்களுக்கு ஒரு மாதிரி வீழ்ச்சியை கொடுக்கும். நீங்க ஒருத்தரை வச்சிருப்பீங்க, உங்களுடைய ஆசானாகவோ உங்களுடைய குருவாகவோ, இவங்க சொல்றதுதான் நமக்கு கரெக்டா இருக்கு, ஆல்ரெடி அந்த விஷயங்கள்லாம் நீங்க ஃபீல் பண்ணிருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்டவங்கள்ட்ட மட்டும் நீங்க அட்வைஸ் வாங்கிக்கிறது நல்லது. இந்த டைம்ல நிறைய அட்வைஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஆளாளுக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்லுவாங்க. உங்களால எதுல தெளிவா நம்ம ஃபோக்கஸ் பண்றது அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் ஆயிடும். அதனால எல்லார்கிட்டையும் அட்வைஸ் வாங்காம உங்களுக்கு யாரு சரின்னு படுதோ அவங்க கிட்ட மட்டும் நீங்க அட்வைஸ் வாங்கி செயல்படுறது சிறப்பு. அர்த்தாஷ்டம சனினா ஒண்ணுமே கிடையாது, மனம் உடல் இது ரெண்டுலயும் ஒரு மாதிரி மாற்றங்களை தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. ஆகவே மன ஆரோக்கியத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணும். மேலும் உடல் ஆரோக்கியத்துல எந்த ஒரு கேர்லெஸும் இல்லாம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்கோடு இருக்கிறது நல்லது. ஏன்னா சனி பகவானோட ரூல் என்னன்னா, நீ எங்க நீங்க அலட்சியமா இருக்கீங்களோ அங்க ஒரு புடி பிடிப்பாரு. ஆகவே எல்லா விஷயத்திலையும் நீங்க எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். அதுல உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இது ரெண்டுலயும் நீங்க கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும். அடுத்தது சனியுடைய பார்வை ஆறாம் இடத்துல. இந்த ஆறாம் இடத்தை ருணரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆறாம் இடத்துல சனி பார்வை இருந்துச்சுன்னா செய்யக்கூடிய விஷயங்கள்ல யாராச்சும் தடையா வந்து நிற்பாங்க. எதிரிகளால ஒரு மாதிரி பய உணர்வு ஏற்படும். நம்ம ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணி ஏதோ ஒரு விஷயத்தை செயல்படுத்துறோம்னா அதுக்கு யாராச்சும் தடை விதிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த தடை தாமதம் அது மூன்றாவது நபரால ஏற்படக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை இன்டிமேட் பண்ணுது. அதே போல நோய் பயம், உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில பயம், ஒரு மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை உடலுக்குள்ள இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுறது, ஹெல்த் வந்துட்டு ஒரு ஸ்டேபிளா இல்லாம அப்படியே அப் அண்ட் டவுன்ஸ்ல இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுறது, ரொம்ப மனச்சோர்வா இருக்கிறது, ரொம்ப லேசியா இருக்கிறது, ஒரு சிலருக்கு சில விஷயங்களை பண்ண முடியலையே அப்படிங்கிற மாதிரி குற்ற உணர்ச்சி வருது. இதெல்லாம் ஆறாம் இடத்துல சனியுடைய பார்வை இருக்கும்போது ஏற்படும் இயல்பா. அடுத்தது மோஸ்ட்லி பார்த்தோம்னா ஆறாம் இடத்துல சனி பார்வையோ அப்படின்னா பாவ கிரகங்களுடைய பார்வையோ இருக்கும்போது அதிக பேர் வந்து கடன் சுமையில போய் மாட்டிப்பாங்க. கடன் பிரச்சனை, கடன் சார்ந்த வகையில ஒரு மாதிரி நெருக்கடி ஏற்படுறது, கடன் சார்ந்த வகையில ஒரு மாதிரி குழப்பங்கள் ஏற்படுறது. சிலர் வந்து பணத்தை கொடுத்து மாட்டிப்பாங்க, சிலர் வந்து பணத்தை வாங்கி மாட்டிப்பாங்க. இப்படி கடன் சார்ந்த வகையில ஒரு மாதிரி குளறுபடியான சூழ்நிலைகள் மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு மேல நமக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எனவே கடன் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கணும். கடன் கொடுக்கவும் கூடாது, கடன் வாங்கவும் கூடாது. ஆல்ரெடி நீங்க கடன் சுமையில இருக்கீங்கன்னா அதை கட்டி முடிக்கிறதுக்கு நீங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்றது நல்லது. ஏன்னா நிறைய பேருக்கு பொருளாதார நெருக்கடி நிச்சயமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா வந்துட்டு தனுசுக்கு கடந்த சில வருடமாவே பார்த்தோம்னா தொழில் உத்தியோகம் அந்த அளவுக்கு சிறப்பா போணுச்சு அப்படின்னு சொல்ல முடியல. ஏன்னா அது அந்த அளவுக்கு ஃபேவரா இல்ல. நிறைய பேருக்கு தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில கடந்த சில வருடமாவே தனுசுக்கு ஒரு மாதிரி தொடர்ச்சியா மாற்றங்கள், ஒரு சிலருக்கு வேலை வாய்ப்பின்மை அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை, நல்லா போயிட்டு இருக்கக்கூடிய தொழில் உத்தியோகத்தை அப்படியே உடனே டிராப் அவுட் பண்ணிட்டு அதுல இருந்து நம்ம ரிலீவ் ஆகுறது, இது சார்ந்த விஷயங்கள்லாம் கடந்த சில வருடமாவே தனுசுக்கு தொடர்ச்சியா ஒண்ணு மாத்தி ஒண்ணு நடந்துட்டே இருந்துச்சு. அதனால பொருளாதார ரீதியா தனுசு ராசியை சேர்ந்தவங்க தொடர்ச்சியா ஒரு மாதிரி மாற்றங்களை சந்திச்சுக்கிட்டே வந்தாங்க. அது ஒரு சிலருக்கு அப்படியே கடன் பிரச்சனையா கடன் சுமையா அப்படியே கன்வெர்ட் ஆயிருக்கலாம். எனவே ஆறாம் இடத்துல சனியுடைய பார்வை இருக்கிறது குற்றம் தான். சோ அது சார்ந்த காரகத்துவங்களை நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்கோட இருக்கிறது நல்லது. அடுத்தது சனியுடைய பார்வை பத்தாம் இடத்துல, ஜீவனஸ்தானத்துல சனி பார்வை பதிகிறது ஒரு மாதிரி குற்றமா இருந்தாலும் அது நமக்கு ஒரு வகையில ஃபேவர் நிச்சயமா பண்ணும். எதன் வகையில ஃபேவர் பண்ணுனாக்கா தொழில் உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு தொழில் உத்தியோக வாய்ப்புகளை கொடுத்துரும். இந்த டைம் பீரியட்ல இந்த வருஷத்துல மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு மேல உத்தியோகத்துக்கு போயே ஆகணும், ஏதாச்சும் ஒரு உத்தியோகமோ தொழிலோ நம்ம பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தை கொடுத்துரும். ஆகவே இந்த வருடத்துல மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு மேல உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு ஒரு உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிரும். தொழில் இல்லாதவங்க ஏதோ ஒரு வகையில சின்னதா இன்வெஸ்ட் பண்ணி தொழிலை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. தொழில் ஸ்டார்ட் பண்ணலைனாலும் அது சம்பந்தமான சிந்தனைகளாச்சும் நமக்கு வந்துட்டு போகும். அதே போல அது நம்முடைய மனசுக்கு பிடிச்சிருக்கா, நமக்கு அது ஓகேவா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அது நமக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா தான் இருக்கும். நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு தான். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி, சனியுடைய பார்வையில பத்தாம் இடம், ஏதோ ஒரு தொழிலோ ஏதோ ஒரு உத்தியோகமோ நம்ம பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்குமே தவிர அது நமக்கு பிடிச்சதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஒரு கட்டாயத்தின் பேர்ல ஏதோ ஒரு வேலையை நம்ம அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அப்படியே நம்ம அதை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருப்போம். அந்த தொழில் மற்றும் அந்த உத்தியோகம் நமக்கு பெரிய அளவுல திருப்தியோ பெரிய அளவுல மகிழ்ச்சியோ கொடுக்காது. ஏதோ பிடிக்காத ஒரு விஷயத்தை கட்டாயத்தின் பேர்ல செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த வருடத்துல ஏற்படலாம். எனவே தொழில் உத்தியோகம் ரீதியா நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு வளர்ச்சிகள் இருந்தாலும் அது நம்மளுடைய மனம் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளாத ஒரு விஷயமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது ஜென்மத்துல சனியுடைய பார்வை, இது நிறைய கன்ஃபியூஷன்ஸை குறிக்குது. எதை பண்ணலாம், எப்படி நம்ம செயல்படுத்தலாம், அப்படியே தொடர்ந்து சிந்தனை அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து தனுசு ராசிக்காரர்கள்லாம் ஒரு இடத்துல அப்படியே உட்கார்ந்துருக்கிற மாதிரி தெரியும், ஆனா இவங்களுடைய சிந்தனை எங்கெங்கேயோ டிராவல் பண்ணிட்டு இருக்கும். அப்படி அதிகமான சிந்தனை ஓட்டம் இந்த டைம் பீரியட்ல இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் அதிகமா யோசிக்கிறத கம்மி பண்ணிக்கோங்க. எதை நினைச்சு ரொம்ப குழப்பிக்காதீங்க, ரொம்ப வருத்தப்படாதீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு நினைக்கிற விஷயம் தள்ளி தள்ளி போதே அப்படிங்கிற மாதிரி ஒரு சில மன வருத்தங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது ரொம்ப சிந்தனைக்குள்ள நம்ம இழுத்து விடும். அதில் என்னை பொறுத்த அளவுக்கு நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு அப்படியே மூவ் ஆன் பண்ணிக்கிட்டே இருங்க. அதிகமா எதை நினைச்சும் கவலைப்பட்டுட்டு வருத்தப்பட்டுட்டு ஒரே இடத்துல இருந்துடாதீங்க. ஏதோ ஒரு வகையில ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. அது நிச்சயமா நமக்கு மே மாதத்துக்கு மேல நல்ல ரிசல்ட்டை கொண்டு வந்து சேர்க்கும். ஓவராலா அந்த அர்த்தாஷ்டம சனி இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல முதல் ஐந்து மாதம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேலஞ்சிங்கா இருக்கும். மே மாதத்துக்கு மேல சூழ்நிலைகள் எல்லாமே நிவர்த்தி ஆயிடும். சூழ்நிலையெல்லாம் நம்மளுடைய கண்ட்ரோலுக்கு வந்துடும். ஏன்னா குருபலம் நமக்கு கிடைச்சிரும். குரு பெயர்ச்சிக்கு பிறகு நம்ம நினைக்கிற விஷயங்கள்லாம் அப்படியே ஒன் பை ஒன்னா நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதே போல மே மாதத்துக்கு மேல ராகுடைய டிரான்சிட்டும் நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. ராகு பகவான் நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு வந்துருவாரு, முயற்சி ராகுவா வந்துருவாரு. ஆகவே ஒரு விஷயத்துல தொடர்ச்சியா முயற்சி பண்ணி அதுல நல்ல ஒரு சக்சஸ் ரேட்டை நம்ம பெறறதுக்கு ஒரு கரெக்டான டைம் பீரியடா இருக்கும். முதல் ஐந்து மாதம் எல்லா வகையிலும் நம்ம கவனமா இருக்கணும். மே மாதத்துக்கு மேல பல வகையில நமக்கு நல்ல மாற்றங்கள், நல்ல வளர்ச்சிகள் நிச்சயமா இருக்கும். நம்ம எந்த விஷயம்லாம் தடைப்பட்டு போகுது, தாமதப்பட்டு போகுதுன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கோமோ அதெல்லாம் மே மாதத்துக்கு மேல நமக்கு கைகூடி வரும். மே மாதத்துக்கு மேல எல்லா விஷயமும் நமக்கு ஃபேவரா மாறும். எதெல்லாம் நெகட்டிவா இருக்குன்னு நீங்க ஃபீல் பண்ணீங்களோ அந்த விஷயமே நமக்கு டோட்டலா அப்படியே இன்டர்சேஞ்ச் ஆகும். மே மாதத்துக்கு மேல நெகட்டிவா இருந்த விஷயம் கூட நமக்கு பாசிட்டிவா அப்படியே கன்வெர்ட் ஆகும். அப்போதான் உங்களுக்கு அந்த அந்த சூட்சமம் புரியும். இவ்வளவு நாள் சனி பகவான் நம்மளை செக் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற அந்த ஒரு சூட்சமம் புரியும். எனவே முதல் ஐந்து மாதம் எல்லா வகையிலும் நம்ம வந்துட்டு கொஞ்சம் அவேர்னஸா, கவனமா, எதுலையும் அவசரம் காட்டாம நிதானத்தோட செயல்படுறது நல்லது. மே மாதத்துக்கு மேல உங்களுடைய பொறுமைக்கான பலன்களை நிச்சயமா நீங்க அறுவடை செய்வீங்க. அடுத்தது அந்த தசா புக்தி சம்பந்தமான விஷயங்களை பொறுத்தளவுல இந்த டைம் பீரியடை பொறுத்தளவுல எந்த தசா புக்தி நடக்காம இருக்கிறது நல்லது அப்படின்னு பார்த்தோம்னா சனி தசையோ சனி புத்தியோ கிராஸ் ஆகாம இருந்தா நல்லது. சனி தசையோ சனி புத்தியோ கிராஸ் ஆகுது, சனி தசை சனி புத்தியில இருக்கீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனமா நிதானமா எதுலயும் அவசரம் காட்டாம செயல்படுறது நல்லது. அதே போல ஆறு எட்டு பனிரெண்டு மாரகாதிபதி பாதகாதிபதி இந்த தசைகளும் நடக்காம இருக்கிறது சிறப்பு. இந்த தசைகள் நடக்கிறவங்க முக்கியமான மாற்றங்களையும் முக்கியமான முடிவுகளையும் உடனுக்குடனே செய்யாம இருக்கிறது நல்லது. எனவே உங்களுடைய பர்சனல் சார்ட்டை பொறுத்து தான் இந்த அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு எந்த மாதிரி இன்ஃபுளுன்ஸ் பண்ணும் அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்படும். கோச்சாரம் நமக்கு ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் மட்டும்தான் ஒர்க் ஆகும். அது மன ரீதியா ஒரு சில தாக்கங்களை கொடுக்குமே தவிர கோச்சாரத்தால முக்கியமான பெரிய மாற்றங்களை செய்ய முடியாது. உங்களுடைய பர்சனல் சார்ட்ல தசா புக்திக்கு ஏற்பதான் மிச்சம் இருக்கிற அந்த செவன்டி பர்சன்டேஜ் பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஸோ தசா புக்தி நல்லா இருக்கு, நல்ல யோக தசை நடக்குது, லக்ன சுபருடைய தசை நடக்குது, லக்னாதிபதியுடைய தசை நடக்குது அப்படிங்கிற பட்சத்துல இந்த அர்த்தாஷ்டம சனி நிச்சயமா நமக்கு பாதிப்புகளை கொடுக்காது. அப்படியே வீக்கான தசை நடந்துச்சுன்னா இந்த கோச்சாரமும் தசா புக்தியும் இணையும் போது அது நமக்கு ரொம்ப டவுனான ஒரு ஃபீலை கொடுக்கும். ஆகவே உங்களுடைய தசா புக்தி, உங்களுடைய பிளானட்டரி பொசிஷன் இதெல்லாம் வச்சு தான் நீங்க அந்த கோச்சாரத்தை உங்க லைஃப்ல அப்படியே இன்க்ளூட் பண்ணி பார்க்கணும். வெறும் இந்த கோச்சார பலன்களை மட்டும் பார்த்து எந்த ஒரு முக்கியமான விஷயத்திலையும் நீங்க ஒரு கன்க்ளூஷனுக்கு வர வேண்டாம். கோச்சாரம் நெகட்டிவா இருந்தாலும் நல்ல மாற்றங்களையும் செய்யறதுக்கு ஏற்ற காலமா தான் இருக்கும். நம்ம தசா புக்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிற பட்சத்துல நிச்சயமா நம்ம தைரியமா நம்ம நினைக்கிற விஷயங்களை செயல்படுத்தலாம். ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா கோச்சாரம் சரியில்லைனாலும் தசா புக்தி ஃபேவரா இருக்கு அப்படின்னாக்கா அதை தாராளமா செயல்படுத்தலாம். ஆகவே கோச்சாரம் எப்படி இருந்தாலும் சரி, தசா புக்தி வலிமையாக இருந்தால் கோச்சாரம் நமக்கு பெரிய அளவுல பாதிப்புகளை கொடுக்காது. அது ஒரு மாதிரி மன ரீதியா ஒரு சில தாக்கங்களையும் ஒரு சில மாற்றங்களையும் மட்டும்தான் பண்ணும். நம்மளுடைய விதியில வந்து அதால பெரிய அளவுல மாற்றங்களை பண்ண முடியாது. ஆகவே உங்களுடைய பர்சனல் சார்ட்டை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிட்டு என்ன தசா புக்தி நடக்குது அப்படிங்கிறத ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்தாற் போல உங்களுடைய மாற்றங்களையும் உங்களுடைய முடிவுகளையும் வச்சுக்கோங்க. வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்து எந்த ஒரு முக்கியமான முடிவையும் தயவு செஞ்சு எடுக்காதீங்க. வீக்கா இருக்கு கோச்சாரம், அதுக்காக நமக்கு இந்த டைம் பீரியட் ஃபுல்லாவுமே வீக்கா தான் போக போகுது அப்படிங்கிற ஒரு தப்பான கணக்குக்கு வராதீங்க. கோச்சார கிரகங்களின் அடிப்படையில இந்த பலன்கள் உங்களுக்கு தரப்பட்டிருக்கு. அது உங்களுக்கு எந்த அளவுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் நடக்கும் அப்படிங்கிறது உங்களுடைய ஜனனகால ஜாதகம் தான் முடிவு பண்ணும். ஃபைனலா அந்த சனி பெயர்ச்சி நம்ம எல்லாருக்குமே ஒரு சிறப்பான மாற்றத்தையும் சிறப்பான ஒரு புரிதலையும் சிறப்பான ஒரு வளர்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கட்டும். வாழ்த்துக்கள். மேலும் நம்முடைய சேனல்ல புத்தாண்டு சிறப்பு பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். நம்முடைய ராசி நட்சத்திரம் ரெண்டுக்குமே ரிலீஸ் பண்ணியாச்சு. ஸோ உங்களுடைய ராசி உங்களுடைய நட்சத்திரம் இது ரெண்டையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அதுல நான் வந்துட்டு ஏ டு இசட் இந்த வருடம் எப்படி போக போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். உங்களுடைய தொழில், உத்தியோகம், குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், பொருளாதாரம் சார்ந்த விஷயம், இப்படி ஏ டு இசட் எல்லாத்த பத்தியும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நீங்க அந்த வீடியோ இன்னும் பார்க்கலைன்னா உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அதுவும் ஏதோ ஒரு வகையில ஒரு சின்ன புரிதலை உங்களுக்கு நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy.